உயிரிலும் மேலான தாய் தமிழ் உறவுகளுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் என் அன்பு வணக்கங்கள். திராவிட மாடல் ஆட்சி என்று மார்தட்டி பேசிக் கொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, எது திராவிட மாடல் ஆட்சி? சதுரங்க வேட்டை படத்திலே ஆசையை தூண்டி ஏமாற்றுகின்ற கதையைப் போல இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் களத்திலே மக்களை ஆசையை தூண்டுகின்ற விதமாக ஒன்றல்ல, இரண்டல்ல, நூறல்ல, இருநூறல்ல, ஐநூத்தி இருபத்தைந்து வாக்குறுதிகளை அள்ளி தெளித்தீர்களே, ஞாபகம் இருக்கிறதா? மக்கள் யாரும் மறந்துவிடவில்லை. தேர்தலுக்கு முன்பாக மாதிரி கிராம சபை கூட்டம் என்று மாவட்டந்தோறும் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தி அவர்களுக்கு அனுமதி சீட்டை வழங்கி மனுக்களை பெற்று பெட்டிக்குள்ளே வைத்து பூட்டி வைத்து, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நான் முதலமைச்சரானால் நீங்கள் கொடுத்திருக்கிற இந்த மனுக்களுக்கு நூறு நாட்களில் தீர்வு காண்பேன், நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னீர்களே முதலமைச்சர் அவர்களே, தனியாக இதற்காகவே தனி அதிகாரியை நியமனம் செய்து நிச்சயமாக நூறு சதவீதம் அல்ல ஆயிரம் சதவீதம் நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னீர்களே, தீர்வு காண்பேன் என்று சொன்னீர்களே, நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்களா? அதிலும் வேடிக்கை, இங்கே வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், ஏன் மாவட்ட ஆட்சித்தலைவர் வரை நீங்கள் சந்தித்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை என்றால் நீங்கள் நேரடியாக சென்னைக்கே வரலாம், கோட்டைக்கே வரலாம், தலைமை செயலகத்தில் என்னுடைய அறைக்கே வந்து உங்களுடைய பிரச்சனைகளை என்னிடம் சொல்லலாம், நான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னீர்களே, கேலி கூத்தாக இல்லையா? உங்களை அவ்வளவு எளிதிலே சந்திக்க முடியுமா? எப்படியோ பொய்யை சொல்லி புரட்டை சொல்லி ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள். இன்றைக்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்களே, ஜாக்டோ ஜியோ போராட்ட களத்திலே அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்கள் இன்றைக்கு இந்த ஆட்சிக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறீர்களே, கண்டும் காணாமலும் நீங்கள் ஒதுங்கி கொண்டிருக்கிறீர்களே, ஒன்றும் தெரியாத போல இருக்கிறீர்களே. என்ன சொன்னீர்கள்? அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயம் நிறைவேற்றி தருவோம் என்று அரசு ஊழியர்களிடம் ஆசிரியர்களிடம் நீங்கள் தெரிவித்தீர்களே, தேர்தல் வாக்குறுதி அளித்தீர்களே, செய்திருக்கிறீர்களா? எதையுமே நிறைவேற்றவில்லை. இன்றைக்கு அதற்காகத்தானே அவர் போராடி கொண்டிருக்கிறார்கள். நான்கரை ஆண்டு காலத்தில் பல்வேறு சூழ்நிலைகளில் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அவரை பற்றி கவலையே படவில்லை. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது போராட்டம். பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சராக இருக்கின்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அரசு ஊழியர் ஆசிரியர் போராட்டத்திலே பங்கெடுத்தவர்களுக்கு ஒரு நாள் சம்பளம் இல்லை என்று அறிவித்திருக்கிறார். ஆக சர்வாதிகார அரசை போல இந்த ஆட்சியாளர்கள் நசுக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். யாரும் எவ்வித போராட்டத்தையும் நடத்தக்கூடாது, அடிமைகளாக இருக்க வேண்டும், பேசக்கூடாது. வாய்ப்பூட்டு சட்டத்தை போடுகிறது போல ஆங்கிலேய ஆட்சியிலே வாய்ப்பூட்டு சட்டம் போட்டார்களே, அதை போல இன்றைக்கு இந்த ஜனநாயக ஆட்சியிலே வாய்ப்பூட்டு சட்டத்தை நீங்கள் போடுவதற்கு எத்தனிப்பது நியாயம்தானா? இந்த ஆட்சியிலே எவ்வளவு பிரச்சனைகள், அத்துணை துறைகளிலும் பிரச்சனைகள். நிர்வாக திறமை இல்லை. வாரிசு ஆட்சியை முன்னிறுத்தி ஒன்றும் தெரியாத உங்களுடைய மகனை இன்றைக்கு துணை முதலமைச்சராக உட்கார வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையா? உங்கள் மகன் உதயநிதி ஸ்டாலின் எப்பொழுது அரசியலுக்கு வந்தார்? அதற்கு முன் எங்கே இருந்தார்? இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் அறிமுகப்படுத்தினீர்கள். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே சட்டமன்ற தேர்தலிலே அவரை திருவல்லிக்கேணி தொகுதியிலே நிறுத்தி வெற்றி பெற வைத்து விளையாட்டுத்துறைக்கு அமைச்சராகவும் செய்தீர்கள். பிறகு துணை முதலமைச்சராக இன்றைக்கு உட்கார வைத்திருக்கிறீர்கள். இதுதான் சுயமரியாதை, சம உரிமை, சமூக நீதியா? கருணாநிதி காலத்திலே அவருக்கு நிகராக அவருடைய அமைச்சரவையிலே அவரோடு இருந்த ஏ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கும் மூத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு இன்றைக்கும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளி உங்களுடைய மகன் என்பதற்காக இன்றைக்கு துணை முதலமைச்சராக அவரை அவருக்கு அதிகாரத்தை கொடுத்து பவனி வரச் செய்தது இதுதான் சம உரிமை, சமூக நீதி, சுயமரியாதை. அப்படித்தானே? இன்றைக்கு வெட்கு தலை குனிந்து கொண்டிருக்கிறார்கள். எது ஜனநாயகம்? இது சர்வாதிகார போக்கல்லவா? ஜனநாயக நாட்டிலே, மக்களாட்சி தத்துவத்திலே நீங்கள் சொல்கிறீர்களே வாரிசு அரசியல் இல்லை என்று, யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? உங்களுடைய குடும்பம் தானே இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது. குருட்சேத்திர யுத்தம் எனும் தேர்தல் களத்திலே அதர்மத்தை வென்று தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். இந்த நாலரை ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டு மக்கள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகளுக்கு, கண்ணீருக்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த ஆட்சியை தூக்கி எறிவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நான் தமிழ்நாட்டு மக்களை, உடன்பிறப்புகளை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கொடுங்கோல் ஆட்சியை வீழ்த்துவதற்கு நீங்கள் கடந்த கால ஆட்சியை எல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த நாலரை ஆண்டு காலத்தில் நீங்கள் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகளை எல்லாம் எண்ணி பார்த்து ஒற்றை விரல் புரட்சியாய் ஓரணியிலே நின்று இந்த நாட்டை காக்க, இந்த நாட்டு மக்களை காக்க, ஜீவாதார உரிமையை பாதுகாக்க மௌன புரட்சி ஏற்படுத்தி இந்த விடியாத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.